அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத rasi palan. செப்டம்பர் மாத rasi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி, உங்கள் ராசியில் புதன் சஞ்சரிச்சிருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. செவ்வாய் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல மிதுன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் பாருங்க, நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கடகராசி நேயர்கள் வந்து பாருங்க, அஷ்டம சனியால் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு சில பேருக்கு மருத்துவமனை போய் அட்மிஷன் ஆனது, சர்ஜரி, இந்த மாதிரி செலவுகள், இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு வச்சுட்டே இருக்கு. மன உளைச்சல் இருக்கீங்க. கடகராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பிரச்சனையில் இருக்கீங்க. ஏகப்பட்ட குழப்பம், மன உளைச்சல், மன ரீதியான பாதிப்பு, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கீங்க, தொழிலில் வளர்ச்சி கிடையாது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. இதெல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதான் உண்மை, சரிங்களா? ஆனால் இந்த மாதம் பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் புதுசாக பெருசாக எதுவும் பாதிப்பு வந்துடாது. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கவனமாக இருங்க. ஏன்னா நான் போன மாதத்துலேயே நான் சொன்னேன், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் ராசிக்கு பாருங்க, உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், தனாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். பணத்துக்கு பிரச்சனை வராது இந்த மாதம், எப்படி சமாளிச்சிருவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன், குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்க ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. அந்த ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போறார். முயற்சி பண்ண போறீங்க இந்த மாதம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா அஷ்டம சனியால ஒரு ஒரு வழி ஒரு வழி ஆயிட்டீங்கன்னு சொல்லிடலாம். சனி உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டார், அதான் உண்மை, சரிங்களா? ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. பயப்படவே பயப்படாதீங்க, மன தைரியத்தோடு இருக்க போறீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கார், தைரிய ஸ்தானத்துல கேது இருந்து அந்த சூரியனும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அமைப்புங்க. முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். சின்ன சின்ன தடங்கள் வரும், அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும்.
உங்களுக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பாருங்க சுக்கிரனோட பயிற்சி. அந்த சுக்கிரன் யாரு? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாலாம் அதிபதி, சுகஸ்தான அதிபதி. உங்களுக்கு நீச்ச நிலையிலிருந்து அவர் நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. மன நிம்மதி கிடைக்குங்க இந்த மாதம். இந்த மாதம் ஆரம்ப பகுதியிலே சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு சுகஸ்தானாதிபதி வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இல்லை நாலாம் இடங்கிறது சுகத்துக்கு உண்டான இடம். வண்டி, வீடு, வாகனம், சொ சொகுசு வாழ்க்கை, இதெல்லாமே இது பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடம் தான். இப்போ அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? இந்த காலகட்டங்களில் வீடு வாங்குறது இந்த மாதம் பதினஞ்சு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு மேலெல்லாம் பாருங்க, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு இடத்த வாங்கி போடுறது, ஒரு லேண்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதுக்கெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை, அதாவது உங்களுக்கு ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? நல்ல ஒரு அமைப்பு தான். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கடன் வாங்குவீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய கடன் வச்சிருக்கீங்க. புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா உங்களுக்கு தேவைகளுக்கு மீறி செலவு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக செலவு போயிட்டு இருக்கு. செலவு விரயம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அளவுக்கு அதிகமாக வாங்கிட வேணாம், கரெக்டாக வாங்கிக்கிங்க. சரிங்களா? தேவையான விஷயங்களுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. ஏன்னா ஒரு சில பேர் அளவுக்கு அதிகமாக வாங்கி இப்போ பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. வட்டி கட்ட முடியாமல் மன உளைச்சல் இருக்காங்க கடகராசி நேயர்கள். அதனால் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கார். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. யார் உதவி செய்கிறேன்னு உங்களுக்கு வருவாங்க, அவங்க உங்களை நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போவாங்க. கூட இருக்கவங்களே தான் உங்களுக்கு குழி பறிச்சிருக்காங்க, கூட இருக்கவங்களே தான் உங்களை ஏமாத்திருக்காங்க. அதுதாங்க உண்மை. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட், இந்த ஸ்டாக் மார்க்கெட், அந்த மாதிரி விஷயங்களை பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? யாரையும் நம்பாமல் இருந்தீங்கனாலே உங்களால் நல்லபடியாக லைஃப் கொண்டு போக முடியும், சமாளிக்க முடியும். ஒன்பதுல ராகு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய கடகராசி நேயர்கள் பாருங்க, அவங்க அம்மா அம்மாவோ அல்லது அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கு. ஏன்னா அஷ்டம் சனி அப்படிதான் போயிட்டு இருக்கு. அஷ்டம் சனி அப்படிதான் உங்களுக்கு சனியோட இது அப்படிதான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில சில பிரச்சனைகள் தடங்கள் வரதான் செய்யும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. தொழிலை ரன் பண்ணிடுவீங்க, எப்படியோ அப்படியே கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க, அப்படியே சமாளிச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே வந்துடுவீங்க. அதில் அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம், இருக்கிற வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தொழில் ஆரம்பிச்சிடவே ஆரம்பிச்சிடாதீங்க. சரிங்களா? கவனமாக இருக்கணும்.
வேலை இல்லைங்க சார், வேலை இல்லாமல் இருக்கோம், வருமானம் இல்லாமல் இருக்கோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், சனி எங்களை பாடாப்படுத்துது, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சித்திரவதை, ஒரு நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதனால யாரையும் நம்பியும் ஏமாந்துட வேண்டாம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, புதுசாக தொழிலை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அளவுக்கு அதிகம் முதலீடு போட வேண்டாம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தொழிலே ஆரம்பிச்சிடாதீங்க. அது அடுத்த வருஷம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு பணம் ஓரளவுக்கு பணம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருந்துடும். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து முயற்சி ஸ்தானாதிபதி புதன் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் மூணாம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி ஸ்தானாதிபதி வலுத்திருக்கார். அப்போ புதன் ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால கடுமையாக முயற்சி பண்ண போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இந்த கடகராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் இருக்கீங்க, தடங்களோட இருக்கு, தடங்களான ஒரு வாழ்க்கை தாங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு வாழ்க்கை நடக்க கிடையாது. நீங்கள் நினச்சபடி உங்கள் வாழ்க்கை நினச்சபடி உங்களால் வாழ்க்கை வாழ முடியல. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, நடக்கிறது வேற மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுதான் நூறு சதவீதம் உண்மை, சரிங்களா? அதனால கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார வளர்ச்சி ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓரளவு கொஞ்சம் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் யார்? உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒரு விரை ஸ்தானத்தில் இருக்கார். அதனால தான் முன்னாடி சொன்ன சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். ஒரு சில பேர்த்துக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும். குழந்தைங்களால் விரயம், குழந்தைங்களால் செலவு, இந்த மாதிரி வரும். ஒரு சில பேர் குழந்தைகளை செட்டில் பண்ணுவீங்க, கடனுடனே வாங்கி வச்சு குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு பண பணப்புழக்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களா? கடன் அடை கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடும், சரிங்களா? முழுசாக அடைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. பெருசாக உங்களுக்கு பெரிய பாதிப்பு உங்களுக்கு வந்துடாது. ஆயில் நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருஷமே ஆயில் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பிரச்சனை தான், சரிங்களா? அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்காங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்கு உண்டான பொது பலன். சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலனுங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரனுங்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது, இதெல்லாமே சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். லக்னங்கிறது உயிர், ஆன்மா. நீங்கள் என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னாலும் நடக்கும், அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நீங்கள் நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ஏன்னா பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். இப்போ நான் சொன்னது இப்போ பொது பலன், இது எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. ஒரு சில பேர்த்துக்கு பொருந்தும் கரெக்டாக, நான் சொன்னது அப்படியே நடக்கும். ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லது அனுபவிக்க போகிறாங்களா, கெட்டது அனுபவிக்க போகிறாங்களா, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.